வணக்கம், welcome to Mister Review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது புதுமுக இயக்குனர் அபிஷேக் ஜீவிதன் அவரோட இயக்கம் மற்றும் டைரக்ஷனில் சசிகுமார், சிம்ரன், யோகி பாபு, பக்ஸு, எம்எஸ் பாஸ்கர் மற்றும் பலர் நடித்து சா அவர் பேர் என்னது, டக்குன்னு அவர் பேர் ஞாபகம் மாட்டேங்குது. மியூசிக் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சாண்டோடன் அவர்களோட மியூசிக்கில் ஒரு யதார்த்தமான படமாக வெளிவந்த டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று, எத்தனையோ தமிழ் படங்கள் வந்திருக்குது, எத்தனையோ தமிழ் படங்கள் போயிருக்கு. அப்படி இருந்தாலும் நம்ம மனசுக்கு வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஒரு சில படங்களும் மட்டும்தான் நமக்கு ஒரு சில படங்கள் மட்டும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்துக்கிட்டோன்னா மனசை போட்டு வந்து பார்த்தா புழிஞ்சு எடுத்துரும். மனசை வந்து பார்த்தா போட்டு கொராண்டிக்கிட்டே இருக்கும். இந்த கிளைமேக்ஸ் எப்படி நடந்துச்சு, இந்த ஃபேமிலிக்கு எப்படி நடந்துச்சு, இந்த ஹீரோ எப்படி பண்ணான் அப்படின்ட்டு. இப்போ யதார்த்தமாக சொல்லணும்னா நம்ம இந்த ரமணா படத்தில் கிளைமேக்ஸ் விஜயகாந்த் செத்தது, நம்ம சீதாராமன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் வந்து பார்த்துக்கிட்டா ஹீரோ செத்தது, இயற்கை படத்தில் வந்து பார்த்துக்கிட்டா கடைசியில் பார்த்தா அருண் விஜய் வந்தது அப்படின்ட்டு ஏகப்பட்ட நியூஸ் வந்து பார்த்து சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி சினிமா நிறையா இருக்குது. அதே மாதிரி தான் இந்த படமும். படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கதையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஒரு சாதாரண இலங்கையில இருந்து வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு குடும்பம் இந்தியாவுக்கு புலம்பெயர்ந்து வராங்க. அவங்க வந்து பார்த்துக்கிட்டோன்னா கடல் க கப்பல் வழியாக வரல, கடல் வழியாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா தெரியாமல் வந்து பார்த்துக்கிட்டோன்னா புலம்பெயர்ந்து வராங்க. அப்படி புலம்பெயர்ந்து வர ஒரு ஒரு ஃபேமிலி இங்கே வந்ததுக்கப்புறம் என்னென்ன சிக்கல்களை சந்திருக்காங்க, அந்த ஃபேமிலி பார்த்தா என்னென்ன வந்து பார்த்துக்கிட்டோன்னா இன்னல்களை பட்டு இங்கே இருக்க சொ சொசை சொசைட்டிக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அடாப்ட் ஆகி தன்னோட இதை வந்து பார்த்துக்கிட்டு நிலைநாட்டி இங்கே இருக்க சொசைட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழக்கப்பட்டு இங்கேருந்து வாழ்ந்தாங்களா இல்லையா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு வந்து பார்த்தா ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைலேருந்து வந்து பார்த்தா அவங்க எப்படி மீண்டு போனாங்க அப்படின்ட்டு கதை வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரே கோட்டை போகுது. படம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளான கதையாக இருந்தாலும் படத்தில் நடித்த அனைத்து நடிகர்களுமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக நடிச்சிருக்காங்க. முக்கியமாக படத்தோட முக்கியமான ஹீரோன்னு சொல்லக்கூடிய சசிகுமார் சார். சசிகுமார் சார் படத்தை ப படத்தில் நடிக்கிற குறைச்சிட்டாப்படி. வருஷத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு படம் அந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கா அப்படி. தயவு செஞ்சு சார், நீங்கள் ஒரு படம் நடித்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஒழுங்கான படமாக நடிங்க சார். ஏன்னா கடந்த ஒரு நாலு நாலு ரெண்டு மூணு வருஷத்தில் பார்த்திங்கன்னா நல்ல நல்ல படங்களை கொடுத்துருக்கீங்க. அயோத்தி கொடுத்தீங்க, நந்தன் கொடுத்தீங்க, இப்போ இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி உங்கள்கிட்ட இருந்து இந்த மாதிரி கண்டென்ட் ஓரியன்டாக நான் படத்தை மாதிரி எதிர்பார்க்குறோம். நல்ல கதைகளை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாழ வைக்கணுங்கிறது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள் சார். நீங்கள் பல பேட்டிகள் சொல்லியிருக்கீங்க, இயக்குனர் வந்து பார்த்தா சின்ன பையன், அவனோட வயசை நான் பார்க்கல, அவனோட திறமையை மட்டும் நான் பார்க்க சொன்னீங்க பார்த்தீங்களா? இதே மாதிரி புதுமுக இயக்குநருக்கு உங்களை தாடி நேடி வர தேடி வர புதுமுக இயக்குநர்களுக்கு அனைத்து ஹீரோக்களும் இந்த மாதிரி வாய்ப்புகள் கொடுத்தா எத்தனையோ புதுமுகமான ஹீரோக்கள் புது புது கதைகள் நம்ம தமிழ் சினிமாவுக்கு வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் ஐய கருத்துமே கிடையாது. அதுக்கு உதாரணம்னா இந்த அபிஷேக் ஜீவிதங்களா அவர். அதே மாதிரி இந்த படத்தில் சிம்ரன் சிம்ரன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு யதார்த்தமான அம்மாவாக, ஒரு குடும்பத்தோட பொன்மணியாக, குடும்ப குத்து விளக்காக மட்டும் இல்லாமல் குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், நம்ம வீட்டில் இருக்கிற அம்மா மாதிரி பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக இப்போ காட்டிட்டு போயிருக்காங்க. இந்த படத்தில் என்ன இல்லைன்னு கேட்டுங்க, ஐம்பது பர்சன்டேஜ் காமெடி இருக்குது, முப்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இது இருக்குது, அழுகை இருக்குது, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பார்த்துக்கிட்டா விறுவிறுப்பு இருக்குது. ஸோ அதனால் படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா முப்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சென்டிமெண்ட் இருக்குது. படம் வந்து பார்த்தா நம்ம நம்ம ரொம்ப போட்டு பிரிஞ்சிருமோ, அச கசக்கி புழிஞ்சிருமோ, இந்த வீரம் படத்தில் சாரி இந்த படம் அதாவது இந்த படத்தில் அஜித் படத்தில் வந்து கடைசியில் என் ஜாமின்னு சொல்லுவார் அஜித், அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டோன்னா அதை மாதிரி ஆகி போயிருமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா உங்களை எங்கேயுமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா மனசாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா போட்டு பிசைஞ்சு எடுக்குமே தவிர ரொம்ப வந்து பார்த்துக்கிட்டோன்னா தேம்பி தேம்பி அழுகுற மாதிரி இருக்காது. அதான் அந்த படத்தில் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதுவும் இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சசிகுமாரோட சின்ன பையனாக ஒரு பையன் நடிச்சிருக்கான். அவனை என்ன சொல்கிறதுனே தெரிலைங்க. காமெடிக்குன்னு தனியாக வந்து பார்த்தோன்னா யோகி பாபு ஒதுக்கியிருக்காங்க அந்த படத்தில். ஆனால் யோகி பாபுவே தூக்கி சாப்பிட்டுட்டு நீங்கள் உட்கா ஓரமாக உட்காருங்க அங்கிள், நான் வந்து பார்த்துக்கிட்டேன்னா மற்ற அந்த இந்த ஸ்டார் விஜயிலலாம் வந்து பார்த்துக்கிட்டேன்னா ஸ்டார் போஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டேன்னா இது ஐபிஎலுக்கு நான் காமெடி பண்ணுற நேரம், யங்ஸ்டர்ஸ் காலம், நீங்கள் போய் உட்காருங்க ஓரமாக உட்காருங்கன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் உட்காருங்க ஓரமாக இங்கே ஓரமாக உட்காருங்க அங்கிள், நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டோன்னா மேலே யங்ஸ்டர்ஸ் நாங்கள் உள்ளே வந்துட்டோம் அப்படின்னு அந்த குட்டி பையன் கையால் நடிப்பில் பூந்து மிரட்டிக்கா அப்படிங்க. அவரோட காமெடி வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்ளாஸ் பண்ண வைக்கிது. துரு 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 துருன்னு பார்த்துக்கிட்டோன்னா பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே தொய்வு இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு அந்த குட்டி பையனோட ரோல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கு. அந்த பையன் பண்ணுற சேட்டை அனைத்துமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சில பொண்ணுங்க வந்து பார்த்துக்கிட்டோன்னா வெளியில் பார்க்கும்போது வந்து அம்முஞ்சிக்கு சும்மா வந்து பார்த்தா அம்லாஞ்சி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசவே மாட்டாங்க, ரொம்ப உருன்னு இருப்பாங்க. அந்த பொண்ணுங்கிட்ட நீங்கள் பேசி பழகிட்டுன்னு வச்சுக்கலேன், அந்த பொண்ணை விட நம்பர் ஒன் வாயாடி வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் அந்த பையன் பார்க்க ரொம்ப சின்ன பையன் இருந்தாலும் அந்த பையன் பண்ணுற அட்ராசிட்டி சேட்டையெல்லாம் பார்த்தோம் வச்சுக்கலேன் வேறு லெவலு. அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவரோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அவரோட காமெடி வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த படத்தில் நம்ம இயக்குனரே வந்து பார்த்தா நடிச்சிருக்கா அப்படி அவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அடுத்த ஒரு மாறி வர ட்ரை பண்ணுறா அப்படி அவரோட நடிப்பும் வந்து பார்த்தா யதார்த்தமாக இருந்துச்சு. அங்கே போக நம்ம பக்ஸ் நடிச்சிருக்காரு இந்த படத்தில், போலீஸ் ஐயா நடிச்சிருக்கா அப்படி.
அவரோட கேரக்டரும் பார்த்துக்கிட்டா அற்புதமாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் மேலே அவங்க பேசுகிற இந்த இலங்கை ஸ்லாங் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்துக்கிட்டா போட்டு குழப்பிக்கல. நான் தெலுங்கையிலேருந்து வண்டிக்கும் வந்தான் காட்டிங்கிறக்காண்டி என்ன கதைக்கிறீங்கோ அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச லாங்குவேஜே வந்து பார்த்தா போட்டு இவங்க ரொம்ப போட்டு குழப்பினா வந்து பார்த்தா படம் புரியாது அப்படிங்கிறக்காண்டி நமக்கு தெரிஞ்ச லாங்குவேஜை மட்டுமே வச்சு இலங்கை தமிழர்கள் தான் வந்திருக்காங்க அப்படின்ட்டு ஒரு இதை பிம்பத்தை க்ரியேட் பண்ணி நம்மளை வந்து பார்த்துக்கிட்டோன்னா படத்தை எங்கேயுமே தொய்வில்லாமல் கொண்டு போனது தான் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. மொத்தத்தில் இந்த படம் உங்களுக்கு யார் யார் பிடிக்கும்னா, ஒரு நான் ஒரு கிளாமர் இல்லாமல், ஒரு இரட்டை இரட்டை வசனங்கள் இல்லாமல், படம் வந்து முகம் சுளிக்கிற மாதிரி பார்த்தா ரத்தம் சொட்ட சொட்ட வந்து பார்த்துக்கிட்டா சண்டை காட்சிகள் இல்லாமல் வயிறு குலுங்க சிரித்து ஒரு யதார்த்தமான படத்தை பார்த்துட்டு மன நிறைவாக வெளியே வரணும்னு நினைக்கிற குடும்ப பங்கான ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக இந்த படத்துக்கு போகலாம். எல்லாருமே குடும்பத்தோட படத்தை கூட்டி போய் பாருங்கள். படம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. எனக்கு இந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. எனக்கு நான் இந்த படத்துக்கு மதி மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு நாலு தருவேன். படம் வந்து பார்த்துக்கிட்டா சிம்பிளான படமாக இருக்குது. சொன்னாலும் கண்டிப்பாக பார்க்கலாம். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படியே வந்து பார்த்துக்கிட்டா ஒரு எட்டு நிமிஷம் ஓர அந்த வீடியோவும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கெல்லாம் புண்ணியமாக போகும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடியோ வந்து பார்த்தா முழுசாக பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தா யூடியூப் அல்காரிதம் நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ப்ரொமோஷன் பண்ணும். அதிகமாக ப்ரொமோஷன் பண்ண ப்ரொமோஷன் பண்ண வியூவர்ஸ் கூடுவாங்க. வியூவர்ஸ் கூட கூட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உத்வேகம் வந்து இன்னும் நிறையா பழைய படங்கள்லாம் பார்த்தா லிஸ்ட்டில் இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். அது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒவ்வொன்றா எனக்கு தோணுனதை ஹானஸ்ட்டாக ரிவ்யூ பண்ணுவேன். அதனால் அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். நீங்கள் அளிக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மிகப்பெரிய உத்வேகத்தை அளிக்கும். அதனால் அனைவருக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.